நேற்றுக்கு ஒரு செய்தி பார்த்தேன் மக்களே. அந்த செய்தியில் எனக்கு டக்குன்னு ஒரு மாதிரி இருந்துச்சு, என்னடா பிஜேபிக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் பிரச்சனையா, ஆர்எஸ்எஸ் தலைவர் பிஜேபி விமர்சிக்கிறாரா, இது இதுவரைக்கும் நடந்திருக்க அந்த அரசியல் களத்துலன்னு கேட்டிங்கன்னா என்ன போல அனுபவம் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இது கொஞ்சம் புதுசாக இருக்குது. என்ன பிரச்சனை, என்ன விஷயம் உங்கள் ரெண்டு பேருக்கு நடுவில் கிளாஷ் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் இருக்கும். ஒரு மூணு மணி நேரம் தேடி பார்த்துட்டேன். எனக்கு ஒரு தெளிவான புரிதல் வந்திருக்கு. ஓகே, பிஜேபி இதெல்லாம் பண்ணது ஆர்எஸ்எஸ்க்கு பிடிக்கல, ஆர்எஸ்எஸ் இந்தந்த இடத்துல பிஜேபியோட முரண்படுது, என்ன பிரச்சனை அப்படிங்கிறத பற்றி அந்த ஓவர் வியூன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஓவர் வியூ எனக்கு கிடச்சிருக்கு. அந்த ஓவர் வியூவை இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். மூணே மூணு மேஜரான பாயிண்ட் தான் இந்த வீடியோ நம்ம பேச போகிறோம். இனிமே ஆர்எஸ்எஸ் என்ன செய்ய போகுது அப்படிங்கிறதும் சேர்த்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ. அப்புறம் என்ன, உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். தேர்தல் சமயம் நடக்குது மக்களே. மே மாதம் பதினெட்டு பத்தொம்போது தேதியில் ஜேபி நட்டா அவர்கள் சில விஷயங்களை மீடியாவில் தெரிவிக்கிறாரு. என்ன சொல்கிறாரு? பிஜேபிக்கு இனிமேல் ஆர்எஸ்எஸோட துணை தேவை கிடையாது, பிஜேபி இனிமேல் தன்னிச்சையாக தன்னோட பிரச்சனைகளை பார்த்துக்கோ, எங்களோட சொந்த விஷயத்துக்கு நாங்கள் ஆர்எஸ்எஸ்ட போய் நிற்க வேண்டிய அவசியம் கிடையாது. வாஜ்பாய் காலத்தில் பிஜேபியோட நிலைமை வேற, பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் காலத்தில் பிஜேபியோட நிலைமை வேற. வாஜ்பாய் காலத்தில் எங்களுக்கு ஆர்எஸ்எஸ் துணை தேவைப்பட்டது. இப்போ கட்சியை வளர்க்கவோ சித்தாந்தத்தை வளர்க்கவோ மோடி அப்படிங்கிற ஒருத்தர் மட்டும் எங்களுக்கு போதும், இவரை வச்சே எங்களால் இந்த கட்சியை மீட்டு கொண்டு வர முடியும், இந்த கட்சியை வழிநடத்த முடியும், எங்களுக்கு ஆர்எஸ்எஸோட உதவி இப்போ தேவைப்படுறதில்ல, ஸோ நாங்கள் ஆர்எஸ்எஸோட உதவியை எங்கேயுமே கேட்கறது இல்லை அப்படின்னு சொல்லி பிரச்சாரத்தில் ஆர்எஸ்எஸ் அப்படி ஏன் பயன்படுத்தலை அப்படிங்கிற கேள்விக்கு ஜேபி நட்டா அவர்கள் இந்த பதிலை கொடுக்குறாங்க. ஜேபி நட்டா அவர்கள் இந்த பதிலை எப்போ கொடுக்குறாரு? லோக்சபா தேர்தல் நடந்துகிட்டு இருக்கக்கூடிய அந்த சமயத்திலே ஜேபி நட்டா அவர்கள் இந்த பதிலை கொடுக்குறாரு. ஸோ எலெக்ஷன்லாம் முடியுது, முடிஞ்ச பிறகு ரிசல்ட் வருது. இப்போ ஆர்எஸ்எஸ் அந்த ரிசல்ட் அடிப்படையாக வச்சு தங்களுடைய வாதத்தை ஆர்எஸ்எஸோட தலைவரும் பேசுறாரு, ஆர்எஸ்எஸோட அதிகாரப்பூர்வ பத்திரிகையும் பேசுது. ஆர்எஸ்எஸோட தலைவர் என்ன பேசுறார் அப்படிங்கிறது அவரோட பேச்சை சுருக்கமாக நம்ம புரிஞ்சுக்கிட்டா மேஜராக அவர் இதை தான் சொல்றாரு. பார்லிமெண்ட்டுன்னு ஒன்று கத்தி விட்டுருக்கீங்களே, அது எதுக்கு தெரியுமா? பார்லிமெண்ட்டை பிஜேபி நடத்துகிற விதம் ஆர்எஸ்எஸ்க்கு சுத்தமாக பிடிக்கல அப்படிங்கிறது ஆர்எஸ்எஸ் தலைவர் லோக்சபா தேர்தல் ரிசல்ட்டுக்கு பிறகு கலந்துகிட்ட நிகழ்ச்சியில் தன்னோட கருத்துக்களை பதிவு செய்கிறார். ஸோ இந்த பிஜேபி வந்து இந்த பார்லிமெண்ட் வந்து விவாதமே இல்லாமல் கடந்து போகுது பார்த்தீங்களா? இந்த முறை ரொம்ப ரொம்ப தவறானது. ஒரு இயற்கையில் வந்து நான் ஒன்று சொன்னேன்னா நீங்களும் அதே சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. நான் சரின்னு சொன்னேன்னா நீங்கள் தப்புன்னு சொல்லலாம். தப்புன்னு சொல்ல உங்களுக்கு எந்த அளவு உரிமை இருக்கோ, சரின்னு சொல்ல எனக்கு எந்த அளவும் உரிமை இருக்குது, சாரி அந்த அளவும் உரிமை இருக்குது. நம்ம ரெண்டு பேரும் இந்த சரி தவறுக்குள்ளே விவாதிச்சு ஏதோ ஒரு இடத்துல ஓகே அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு இடத்துல நிற்கணும். நான் சொல்கிறதான் சரி, நீலாம் பேசவே கூடாது, நீ பேசுகிறதெல்லாம் ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி இயற்கைக்கு முரணாக நம்ம செயல்படக்கூடாது அப்படின்னு சொல்லி ஆர்எஸ்எஸோட தலைவர் அவர்கள் தெரிவிக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ் வந்து என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு மக்கள் இன்னொரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க திருந்துறதுக்கு, இந்த இன்னொரு வாய்ப்பையாவது பயன்படுத்தி தயவு செய்து திருந்துங்க அப்படின்னு சொல்லி தன்னோட பேச்சு முடிவில் சில கருத்துக்களை தெரிவிக்கிறாரு. அதற்கு முன்னாடி என்ன தெரிவிக்கிறாருன்னா, பிரச்சாரம்னு ஒன்று பண்ணீங்களே ரெண்டு கட்சியும், காங்கிரஸ் பிஜேபி, பிரச்சாரமாக போறா, ரெண்டு பேரும் ஏன் இவ்வளோ தரம் தாழ்ந்த கருத்துக்களை வச்சு மோதிக்கிறீங்க? இந்த இந்தியாவுக்கு இந்த தரம் தாழ்ந்த பிரச்சாரங்கள் தேவையானதா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்கிறாரு. அடுத்தது அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டிங்கன்னா, களத்தில் சரியாக வேலை செய்யாமல் நானூறு ஜெயிக்கும் நானூற்றம்பது ஜெயிக்கும்னு மட்டும் சொன்னால் மட்டும் இந்த போஸ்டரை மட்டும் போட்டுக்கிட்டுலாம் ஜெயிக்க முடியாது. களத்தில் உட்காந்து வேலை செஞ்சால் மட்டும்தான் நானூறோ நானூற்றம்பதோ ஐநூறோ ஜெயிக்க முடியும். களத்தில் பிஜேபியோட வேலை சரியா இல்லை அப்படின்னு சொல்லி ஆர்எஸ்எஸ் தலைவர் அவர்கள் குற்றச்சாட்டு சொல்றாங்க. ஆர்எஸ்எஸோட தலைவர் என்ன சொல்றாருன்னா, முழுமையா பார்லிமெண்ட்டை நடத்தின விதம், அதே நேரத்தில் இந்தியாவில் சில மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கு, அதை நான் மறுக்கலை, சில முன்னேற்றங்கள் ஏற்பட்டிருக்கு, அதையும் நான் மறுக்கலை அப்படிங்கிறதும் சொல்றாரு. மணிப்பூர் பிரச்சனையை பிஜேபி கையாண்ட விதத்தை சுத்தமாக அவர் வந்து வெறுக்கிறாரு. மணிப்பூர் அப்படிங்கிறது ரொம்ப அமைதியான ஊர், அந்த ஊர் இன்னைக்கு பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. எலெக்ஷனுக்கு அப்புறமாவது மணிப்பூர்ல அமைதி இருக்குமா, துப்பாக்கி கலாச்சாரம் அங்கே மேலோங்கி இருக்கு அப்படின்னு சொல்லி தன்னுடைய குற்றச்சாட்டை வரிசையாக அடுக்கிறாரு ஆர்எஸ்எஸோட தலைவர். இவர் இப்படி பேசிட்டாரா? பேசி முடிஞ்சு போச்சு. ஆர்எஸ்எஸோட அதிகாரப்பூர்வ பத்திரிகையாக இருக்கக்கூடிய ஆர்கனைசர் அப்படிங்கிறது தான் ஆர்எஸ்எஸோட அதிகாரப்பூர்வ பத்திரிகை. இந்த பத்திரிகையில் ஒருத்தர் ஒரு கட்டுரை ஒன்று எழுதுறாரு. இந்த கட்டுரை எழுதுவர் யாருன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஆர்எஸ்எஸோட நிர்வாகியாக இருக்கக்கூடிய ரந்தன் சட்டா அப்படிங்கிறவர் தான் அந்த கட்டுரை எழுதுறாரு. இந்த கட்டுரையில் அவர் குறிப்பிட்ட சில விஷயங்களை அப்படியே குறிப்பாக நம்ம சொல்ல போனால் இவர் ரொம்ப அழகாக சொல்றாரு. நீங்க நிர்ணயிச்ச இலக்குக்கும் உங்களோட உழைப்பு ரொம்ப ரொம்ப பத்தலை. ஒரு பின்பத்தை வச்சு மட்டும் ஆட்சியை பிடிச்சிட முடியாது. பின்பம் தேவைதான், ஆனால் பின்பம் மட்டும் தேவை கிடையாது அப்படிங்கிறத பிரதமர் நரேந்திர மோடி அப்படிங்கிற அந்த ஒருத்தரை மறைமுகமாக தாக்குறாரு தன்னோட கட்டுரையோட ஆரம்ப பக்கத்தில். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, மகாராஷ்டிராவில் மக்கள் உங்களை ஏற்றுக்கல. ஏன்னா மகாராஷ்டிராவில் சிவசேனா அப்படிங்கிற கட்சியும் தேசியவாத காங்கிரஸ் அப்படிங்கிற கட்சியும் நீங்கள் கையாண்ட விதம், அந்த கட்சியை உடைச்சு ஒரு வேலை பார்த்தீங்கல்ல, அந்த வேலை மக்கள் வெறுக்கிறாங்க, மக்கள் அதை ஏற்கலை அப்படின்னு சொல்லி இந்த கட்சியை உடைக்கிற விதத்தில் பிஜேபியோட செயல்பாடை ரொம்ப கடுமையாக விமர்சிக்கிறாரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, ஆர்எஸ்எஸ் அப்படிங்கிற கட்சியானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு இந்த காலகட்டத்தில் தான் எலெக்ஷனில் நேரடியாக ஈடுபட்டாங்க. அதற்கப்புறம் எலெக்ஷனுக்கு எங்களுக்கு உதவி தேவைப்பட்டுச்சுன்னா கேட்பாங்க, கேட்டால் நாங்கள் பங்கேற்போம். இந்த எலெக்ஷனில் எங்கள் உதவி யாருமே கேட்கல, பிஜேபி கேட்கல, நாங்களும் உதவி கொடுக்கல. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் தான் கேட்கணும், நாங்கள் செயல்படல நீங்கள் சொல்கிறீங்க, நீங்கள் கேட்டால் தான் நாங்கள் செயல்படுவோம் அப்படிங்கிற ஒரு கருத்தை முன்வைக்கிறாரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, ஆர்எஸ்எஸ் அப்படிங்கிற ஒன்று முழுக்க முழுக்க இந்த நாட்டோட தேசியத்தோட நல்ல விஷயங்களை பற்றி நாங்கள் மக்களுக்கு பரப்புரை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கோம், நல்லதை மட்டும்தான் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறோம் அப்படின்னு சொல்லி அவர் சில கருத்துக்களை சொல்கிறாரு. ஆர்எஸ்எஸ் இப்படி செயல்படுது அப்படின்னு சொல்லி ஆர்எஸ்எஸ்க்கு ஒரு வடிவம் கொடுக்குறாரு, பிஜேபி இப்படி செயல்படுதுன்னு சொல்லி பிஜேபிக்கு ஒரு வடிவம் கொடுக்குறாரு. ஸோ இது எல்லாத்தையும் வச்சு அடிப்படையாக நம்ம பார்க்கும்போது பிஜேபி அரசாங்கத்தோட சில கொள்கை முடிவுகளில் தான் ஆர்எஸ்எஸ் வந்து முரண்படுறாங்க அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக தெரியுது. நாடாளுமன்றத்தை கையாள விதம், மணிப்பூர் விஷயம், ஒரு கட்சியை உடைச்சி அதை சுக்குநூறாக்குற விதம், ஸோ இதில் தான் ஆர்எஸ்எஸ்க்கு உடன்பாடு இல்லை. பிஜேபி அப்படிங்கிற ஒரு தனிப்பட்ட ஒரு கட்சியில் மோடி அப்படிங்கிற ஒருத்தரோட பின்பம் வந்து பெருசாக கட்டமைக்கிறத ஆர்எஸ்எஸ் விரும்புறதில்லை. ஏன்னா ஆர்எஸ்எஸ் தனி மனித துடிப்பாளர்ல ஆர்எஸ்எஸ்க்கு என்றைக்குமே விருப்பம் கிடையாது. அது அடிப்படையில் பிஜேபியில் அந்த தனி மனித துடிப்பாளர் வந்து அதிகமாக இருக்கிறதா ஆர்எஸ்எஸ் அருவருக்கிறாங்க. ஸோ இந்த நாலு மேஜரான பாயிண்ட்னால ஆர்எஸ்எஸ் பிஜேபியோட முரண்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இனிமே ஆர்எஸ்எஸ் பிஜேபிக்கு எதிரான கேமை தொடங்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த எதிர்ப்பு வெளியாகுது. ஸோ இந்த எதிர்ப்பு இதுவரைக்கும் வெளியாகலை, இன்னைக்கு பொது வெளியில் தெரிஞ்சிருக்கு. அவங்க அதிகாரப்பூர்வமான பத்திரிகையில் சொல்லியிருக்காங்க, இனி ஆர்எஸ்எஸ் வேற பிஜேபி வேற அப்படிங்கிற மாதிரி அரசியல் காய்கள் நகர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா பிஜேபி ஆட்டோமேட்டிக்காக சொல்லிட்டாங்க ஆர்எஸ்எஸோட உதவி எங்களுக்கு தேவையில்லைன்னு. ஆர்எஸ்எஸ் பிஜேபிகிட்ட எங்களுக்கு இதெல்லாம் பிரச்சனை அப்படிங்கிறது வெளிப்படையாக சொல்லிட்டாங்க. இந்த ரெண்டு பேரும் மறைமுக யுத்தமாக இருந்த வரைக்குமே ஒருங்கிணைப்பு இருக்காது. இந்த யுத்தமானது நேரடி யுத்தமாக மாறிடுச்சு. நேரடி யுத்தமாக மாறின பிறகு இனி இவங்க ரெண்டு பேரும் ஒருங்கிணைந்து செயல்படுவாங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி தான். அது மோடி அவர்கள் இருக்கிற வரைக்கும் நடக்குமா அப்படிங்கிறதும் மிகப்பெரிய கேள்விக்குறி தான். ஸோ ஆர்எஸ்எஸ்க்கு பிஜேபியோட பிரச்சனை இல்லை, ரொம்ப தெளிவாக நமக்கு தெரியுது. ஆர்எஸ்எஸ்க்கு மோடியோட மட்டும்தான் பிரச்சனை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் என் பண்ணிக்கிறேன். பிஜேபி அப்படிங்கிற கட்சியோட செயல்பாடுகள் பிரச்சனை இல்லை, மோடி அப்படிங்கிற அந்த தனிப்பட்ட மனிதரோட செயல்பாடுகளில் தான் ஆர்எஸ்எஸ்க்கு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறதான் இந்த பிரச்சனையை முழுமையாக பார்க்கும்போது நமக்கு கிடைத்த தகவல். அதை சொல்லிட்டு இந்த வீடியோ என் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபா ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் ரீதியாக பல்வேறு விஷயங்களை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.